Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வாழைக்காய் French fry. இது நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி 3 வாழைக்காய் எடுத்திருக்கேன். இது தனித்தனியாக எடுத்துக்கலாம். ஓரத்தில் கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துட்டு பீலர் வச்சு தோலை நல்லா ரிமூவ் பண்ணிடுங்க. இந்த டிஷ் ஸ்கூலுக்கு போயிட்டு வர்ற பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு பண்ணி கொடுக்கலாம். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். அது மாதிரி சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி தோலை நல்லா ரிமூவ் பண்ணிடுங்க. இப்போ 3 வாழைக்காயையுமே நல்லா தோலை ரிமூவ் பண்ணி எடுத்துட்டோம். இதை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நீளமாக கட் பண்ண வாழைக்காயில் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு, கார்ன்ஃப்ளவர் 3 டீஸ்பூன், ரவை 2 டீஸ்பூன், இதோட தயிர் 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா எல்லாம் வாழைக்காயில் நல்லா கோட்டாகிற மாதிரி ஈவனாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த வாழைக்காயை ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. 10 நிமிஷம் கழித்து பொரிச்சு எடுத்தோம்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதில் நம்ம ரவை ஆட் பண்ணியிருக்கோம்ல, இந்த ரவை இந்த ரெசிபிக்கு ஒரு நல்ல மொறுமொறுப்பு தன்மையை கொடுக்கும். ஒரு பேனில் அளவாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒவ்வொரு வாழைக்காய் பீஸாக எடுத்து அதில் போடுங்க. வாழைக்காய் பீஸ் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் தள்ளி தள்ளி இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. 2 நிமிஷம் வேக விட்டு ஒன்றொன்னா திருப்பி விடுங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். வாழைக்காய் நல்லா செவந்த பிறகு நம்ம அதை எடுத்துடலாம். இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக வெந்துருச்சு. இப்போ ஒவ்வொரு வாழைக்காயாக எடுத்துடலாம். இந்த வாழைக்காய் French fry நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்கும். குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும்.
இப்போ மீதமுள்ள வாழைக்காயையும் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு டொமேட்டோ கெச்சப் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வாழைக்காய் எண்ணெயை குடிக்கும், நடுவில் சரியாக வேகாது. அதே மாதிரி ஃப்ளேம் ஹையில் இருந்தாலும் போட்டோன்னே செவந்துட்டு வரும், நடுவில் வேகாது. அதனால மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிங்க. இப்போ நல்லா செவந்துருச்சு, இதை எடுத்துடலாம். கிறிஸ்பியான வாழைக்காய் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.